அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான மற்றும் உணர்ச்சிகரமான விஷயத்தை பற்றி விவாதிக்கப் போகிறோம். சுய இன்பம் அல்லது இஸ்லாமிய மொழியில் இஸ்திம்னா என்று அழைக்கப்படும் செயல். இந்த விஷயத்தை நாம் இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் மட்டுமே அணுகுவோம், குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில். இது பலரும் கேட்க தயங்கும் ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் இஸ்லாமில் அறிவை தேடுவது மிக முக்கியம். எனவே திறந்த மனதுடன் இந்த விஷயத்தை அணுகுவோம். முதலாவதாக, இஸ்லாம் மனிதனின் இயல்பான உணர்வுகளை முற்றிலுமாக மறுப்பதில்லை. மனிதனின் உடல் மற்றும் மனரீதியான தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். ஆனால் இந்த உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டியது அல்லாஹ் நிர்ணயித்த எல்லைக்குள் இருக்க வேண்டும். சுய இன்பம் பற்றி குரானில் நேரடியான வசனமில்லை. ஆனால் சில வசனங்களும் ஹதீஸ்களும் இதன் ஹராம் தன்மையை சுட்டிக்காட்டுகின்றன. எடுத்துக்காட்டாக சூரத்துல் முஃமினூன் ஐந்து முதல் ஏழு வரையிலான வசனங்களில் அல்லாஹ் கூறுகிறான், விசுவாசிகள் வெற்றி பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் புணர்ச்சி ஆசைகளை பாதுகாப்பவர்கள். அவர்கள் தங்கள் மனைவிகளுடனோ அல்லாஹ் அனுமதித்தவர்களுடனோ மட்டுமே உறவு கொள்கிறார்கள். அதற்கு அப்பால் ஆசைப்படுபவர்கள் எல்லை மீறியவர்கள். இந்த வசனம் புணர்ச்சி உணர்வுகளை வெளிப்படுத்த அனுமதிக்கப்பட்ட ஒரே வழி திருமணம் மூலமே என்பதை தெளிவாக்குகிறது. சுய இன்பம் இதற்கு அப்பாற்பட்ட ஒரு செயலாக கருதப்படுகிறது. மேலும் இஸ்லாமிய அறிஞர்கள், குறிப்பாக ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி மதுஹப்களைச் சேர்ந்த அறிஞர்கள் சுய இன்பம் ஹராம் என்பதில் கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்து கொண்டுள்ளனர். இது தன்மையில் குறைவான ஒரு வழியாக அனுமதிக்கப்படலாம் என்று கூறியுள்ளனர். இது இமாம் அஹ்மத் பின் ஹம்பலின் ஒரு கருத்தாக சிலர் மேற்கோள் காட்டுகின்றனர். ஆயினும் இது ஒரு சாக்குப்போக்கு அல்ல. இத்தகைய சூழ்நிலைகள் மிகவும் அரிதானவை. ஒருவரால் தன்னை கட்டுப்படுத்த முடியாத போது மட்டுமே இது பரிசீலிக்கப்படும். நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எப்போதும் மனிதனின் மனதையும் உடலையும் தூய்மையாக வைத்திருக்க ஊக்குவிக்கிறது. சுய இன்பம் ஒரு பழக்கமாக மாறும்போது அது மன அமைதியை பாதிக்கவும் ஆன்மீக ரீதியாக ஒருவரை பலவீனப்படுத்தவும் செய்யும். இது உடல் ரீதியாக தீங்கு விளைவிக்கும் என்று அறிவியல் ஆதாரங்கள் இல்லை என்றாலும், இந்த பழக்கத்தில் அதிகமாக ஈடுபடுவது மனதின் ஒருமுகப்படுத்தலை மற்றும் ஆத்ம கட்டுப்பாட்டை பாதிக்கலாம். இந்த பழக்கத்தை விட விரும்புபவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாம் நம்மை ஆத்ம கட்டுப்பாட்டுக்கு வழிநடத்துகிறது. முகமது நபி சல் கூறினார்கள், உனது புணர்ச்சி உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாதவனே திருமணம் செய். அது உனது கண்களை தாழ்த்தவும் புணர்ச்சி தூய்மையை பேணவும் உதவும். சஹீஹ் புகாரி. திருமணம் சாத்தியமில்லை என்றால் நோன்பு நோற்பது மற்றொரு தீர்வாகும்.
நோன்பு உடலையும் மனதையும் கட்டுப்படுத்த உதவும் என்று முகமது நபி சல் கற்பித்துள்ளார்கள். மேலும் ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துதல், மோசமான எண்ணங்களிலிருந்து மனதை திசை திருப்புதல், இஸ்லாமிய கல்வியில் கவனம் செலுத்துதல், குர்ஆன் ஓதுதல், திக்ரில் ஈடுபடுதல் இவை அனைத்தும் இந்த பழக்கத்திலிருந்து விடுதலை பெற உதவும். மேலும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி தவறுகளை திருத்துவதற்கு வலிமை. அல்லாஹ்வின் கருணை அளவற்றது. மனதை தூய்மையாக்கி பச்சாதாபத்துடன் அவனிடம் திரும்புவோம். நமது உணர்வுகளை கட்டுப்படுத்த அல்லாஹ் நமக்கு வலிமை அளிக்கட்டும். ஆமீன். இந்த விஷயம் பற்றி மேலும் அறிய நம்பகமான இஸ்லாமிய புத்தகங்களை படிக்கவோ அல்லது அறிஞர்களிடம் கேட்கவோ முயற்சிக்கவும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நடத்தட்டும்.